திருச்சிற்றம்பலம். எனதருமை ஆன்மீக அன்புடையீர், அனைவரும் பன்னிரு திருமுறைகளை அதன் பொருள் உணர்ந்து பாட வேண்டும் என்பதே அடியேன் நோக்கமாகும். இது புது முயற்சி. அனைவரும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் பகிர்ந்து இந்த சேனல் வளர்ச்சிக்கு உதவ வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். பப்பற வீற்றிருந்து பப்பற வீற்றிருந்து உணரும் நின் அடியார் உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் பந்தனை வந்தறுத்தார். அவர் பலரும் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல் பின் மானுடத்தியல் பின் வணங்குகின்றார் அணங்கின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா மணவாளா செப்புரு கமலங்கண் செப்புரு கமலங்கண் மலருந்தன் வயல் சூழ் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தம்மை இப்பிறப்பறுத்தம்மை ஆண்டருள் புரியும் ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீற்றிருந்து உணரு நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். பப்பர வீற்றிருந்து உணரு நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல் பின் மைப்புரு கண்ணியர் மானுடத்தீகள் பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாள செப்புரு கமலங்கன் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. செப்பொரு கமலங்கண் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிற பருத்தம்மை ஆண்டருள் புரியும் இப்பிற பருத்தம்மை ஆண்டருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ ஏ.
பாடலின் பொருள்: பார்வதி தேவியின் துணைவனே, செந்தாமரை மலர்கள் சூழ்ந்த குளிர்ந்த வயல்கள் நிறைந்த திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவபெருமானே, எம்பெருமானே, உன் அருள் என்னும் பெருந்தகைமையை உள்ளத்தில் உணரும் அடியவர்கள் குடும்பம் பந்த பாசங்களை உதறிவிட்டு உன்னை தரிசிக்க வந்துள்ளனர். கண்களில் மை தீட்டிய பெண்மணிகளும் மனித இயல்புகளுக்கு ஏற்ப உன்னை வணங்க வந்துள்ளனர். எங்களுடைய பிறப்பை நீக்கி எங்களை ஆட்கொண்டு முத்தி நிலை தர உடனே விழித்து எழுந்தருள வேண்டும் என்பது பொருள். திருச்சிற்றம்பலம்.